மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. பச்சை பட்டு உடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றில் எழுந்தருளிய கள்ளழகரை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசித்தனர்.
தென் தமிழகத்தின் முக்கிய திருவிழாவில் ஒன்றான சித்திரை திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழாவில் பட்டாபிஷேகம், திருக்கல்யாணம், தேரோட்டம் உள்ளிட்ட வழிபாடுகளை தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி இன்று அதிகாலை நடைபெற்றது. பெருமாள் கோவிலிலிருந்து தங்க குதிரை வாகனத்தில் புறப்பட்ட கள்ளழகரை வழிநெடுக தீபங்கள் ஏற்றியும் தண்ணீரை பீச்சி அடித்தும் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து கோரிப்பாளையம் அருகே வைகை ஆற்றில் எழுந்தருள்வதற்காக வந்த கள்ளழகரை ஸ்ரீ வீரராகவ பெருமான் வரவேற்கும் வழிபாடு நடைபெற்றது. ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையுடன் கள்ளழகர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
உலகிலேயே வந்து மதுரையில் ஒரு அதிசய திருவிழா இது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்குறக்கு. ஆற்றுல தண்ணி வேறு நிறைய இருக்குது. மக்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ஒவ்வொரு மக்களும் அவங்கவுங்க இல்ல திருவிழா மாதிரியே இங்கே வந்து கூடி எல்லாம் இது பண்ணுறது வந்து ஒரு பெரிய சிறப்பு. இங்கே கூடியிருக்க மக்கள் எல்லாருமே அந்த அழகரை பார்த்து அதோட இது பண்ணி நேராக தனக்கே கிடைச்ச ஒரு ஆசீர்வாதம் மாதிரி நினச்சி ஒவ்வொரு மக்களும் வந்து இப்படி எல்லாம் வந்து இது பண்ணுற ஒரு பெரிய திருவிழா தான் இது.
இதைத் தொடர்ந்து கள்ளழகர் ஆழ்வார்புரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து பின்னர் ராமராயர் மண்டபம் வந்தடைந்தார். நீண்ட தூரம் பயணம் செய்த களைப்பை போக்கும் வகையில் கள்ளழகரை குளிர்விக்கும் தீர்த்தவாரி வழிபாடு நடத்தப்பட்டது. தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வந்த கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்ற பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தண்ணீர் பீச்சி அடித்து கள்ளழகரை குளிர்வித்திடும் தீர்த்தவாரி வழிபாடுகளை மேற்கொண்டனர். பச்சை பட்டுடுத்தி அழகர் வைகையில் இறங்கினால் விவசாயம் செழிக்கும் என்பது பக்தர்களின் ஐதீகம். கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் கண்கொள்ளா காட்சியை நேரில் தரிசிப்பதற்காக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மதுரையில் குவிந்தனர். இவ்விழாவில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மைதீன் செய்தி பிரிவு, News 7 Tamil.